Welcome to Sri Palani Muruga real estate. நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலத்தோட பாதை சுமார் ஒரு இருபத்தஞ்சு அடி பாதை மண் தடம் வந்து இந்த இடத்துக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் குஜிலியம்பாறை டு மணப்பாறை மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்கும். மண் தடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்கும் மண் தடம் வர்ற மாதிரி இருக்கும். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு ஒம்பது லட்ச ரூபா நம்ம கேட்டிருக்காங்க. நல்ல செம்மண் பூமியாக இருக்குது. நல்ல மலை அடிவாரத்தில் கொஞ்சம் நல்ல இயற்கை இயற்கை வசதியோடு உள்ளது. நம்ம இடத்தோட ஸ்டார்டிங்கில் இப்போ உள்ளே போகிறோம். இடம் பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இது இடத்தோட தென்புறம் உள்ள புலி. அந்த பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தென்புறம் உள்ள புலி. நம்ம இடத்துக்கு ஸ்டார்டிங்கில் இருக்க பனைமரம் இருக்கிறது மேற்கு உள்ள புலி. ஒரே சதுரமாக இடம் இருக்குது. ஒரு நல்ல லோ பட்ஜெட்டுக்கான லேண்ட் இது. ஏக்கர் ஒம்பது லட்சங்கிறது நம்ம இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு எந்த இடமும் இல்லை. இந்த ஒரு இடம் தான் நம்ம கைவசம் இருக்குது. இடம் நல்லா சதுரமாக அமைஞ்சிருக்கு. ஒரு குறைவான பட்ஜெட்டில் ஒரு ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி வாங்குறவங்க ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து இந்த இடத்த வாங்கிக்கலாம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல லேண்டாக இருக்கும். பக்கத்தில் நமக்கு இந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விவசாயம், கடலை அந்த மாதிரி போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இபி லைன் எடுக்கிறதும் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் எம்டி லேண்டாக தான் இருக்குது. நமக்கு தேவைப்பட்டால் போர் போட்டு விவசாயம் பண்ணிக்கலாம். வாங்க இடத்த நேரில் பார்க்கலாம். நன்றி.